படிதலில் உறவெனும் பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரூகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரூகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா படிதனில் உறவேனும் அனைவர்கள் பறிவோடு பக்கத்தில் பல கத்தீட்டு துயர் கொண்டு பாவ பனை மர வீரகிடையழல் இடை உடலது பற்ற கொட்டுகள் தட்டி சுட்டலை ஒன்றியேக கடிசமன் உயிர்தன இருவிழி அனலது கக்க சிக்கன முட்டிக் கட்டி உடன்று போமுன் கரிதரு முருகனும் என நினை நினைபவர் கற்பில் ஒக்க கற்பது தந்திடாயோம் வடகிரி தொலைப்பட அலைகட சுவரிட மற்ற திக்கெனும் எட்டு திக்கிலும் வென்றிவாயே வலியுடன் எதிர் அசுரடிபட மட்டி திட்டுயர் கொக்கை குத்தி மலைந்த வீரா அடர்ஜடை மிசை மதி அலை ஜல மது புனை அத்தற்கு பொருள் கற்பித்து புகழ் கொண்ட வாழ்வே அடிவுக முடியினும் வடிவுடன் எழும் மவுனத்தில் பற்றுரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே கடிசமன் உயிர் தன இருவிழி அனல் அது கக்கச்சிக்கென முட்டிக் கட்டி உடன்று போமுன் கதிதரு முருகனும் என நினை நினைபவர் கற்பில் புக்கறி ஒக்க கற்பது தந்திடாயோ மவுனத்தில் பற்றுரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே வெற்றிவடிவேல் முருகனுக்கு முருகா பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டு படிதனில் உறவு எனும் அனைவர்கள் பொது தீர்ப்புகள் படிதனில் உறவு எனும் அனைவர்கள் இந்த உலகில் சுற்றத்தார்களாகிய பலரும் பரிபொடு பக்கத்தில் பல கத்திட்டு துயர் கொண்டு பாவ அன்புடன் அருகில் நின்று கொண்டு பல வகையாக கதறி துக்கத்துடன் சூழ்ந்திருக்க பனைமர விறகு எடை அழல் இடை உடல் அது பற்ற பருத்த மரக்கட்டைகள் மூட்டப்பட்ட நெருப்பில் உடல் பற்றிக் கொள்ள கொட்டுகள் தட்டி சுட்டு அலை ஒன்றி ஏக படைகளை கொட்டி தட்டி தகித்த பின்பு நீரில் குடித்துவிட்டு அவரவர்கள் இல்லங்களுக்கு போக கடி சமன் உயிர்தனை இரு விழி அனல் அது கக்க கொல்லும் தொழிலுடைய யமன் உடலை விட்டு பிரிந்த உயிரை தன் இரண்டு கண்களிலும் தீ குப்பிளிக்க பார்த்து சிக்கன முட்டி கட்டி உடன்று போமுன் தாக்கி இறுக்கமாக பாசத்தால் கட்டி சினத்துடன் தனது எமபுரத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக கதிதரும் முருகனும் என முருகப்பெருமாள் நம்மை காப்பாற்றி நல்ல கதியைத் தருவான் என்று நினை நினைப்பவர் திடமாக நினைப்பவர்களின் கற்பில் புக்கு அறிவு ஓக்க கற்பது தந்திடாயோ தியான நெறியில் நானும் புகுந்து நல்லறிவு கூடும்படி உன்னை புகழும் நூல்களையே ஓதிப்பயிரும் எண்ணத்தை அருளமாட்டாயா சுதவு கந்த கீர்த்தம் வடகிரி தொலைபட அலை கடல் சுவரிட வடக்கே இருந்த கிரௌஞ்சமலை பிளவுபுட்டு அழியவும் அலைவீசும் கடல் பற்றி போகவும் மற்ற திக்கு எனும் எட்டு திக்கிலும் இன்றி வாய மற்றும் திக் என்று பயந்த எட்டு திசைகளிலும் ஜெயம் பெற்றிருந்த வலியுடன் எதிர்போரும் அசுடர்கள் பொடிபட மண்மையுடன் எதிர்த்து அசுடர்கள் அழிய மட்டித்திட்டு உயர் கொக்கி குத்தி மலைந்த வீரா அவர்களை முறித்து அழித்து மாமரமாய் நின்ற சூரனை வேளால் குத்தி எதிர்த்த வீரனே அடர் ஜடைமிசை மதி அலி ஜலம் அது கொனை நெருக்கமாக பறந்துள்ள சடையில் சந்திரன் அரைபீசும் கங்கையையும் தரித்துள்ள அத்திற்கு பொருள் கற்பித்து புகழ் கொண்ட வாழ்வி தந்தைக்கு பிரணவப் பொருளை உபதேசித்து டெக்கப்பன் சுவாமி என்று புகழடைந்த செல்வமே அடியுக முடியனும் வடிவுடன் எழும் மௌனத்தில் பற்று ரு நித்த சுத்தர்கள் தம்பிறானே அடியும் கடைசியாக கலியுக முடிவிலும் வடிவுடன் எழும் தங்களது தேஜோமய சரீரம் குலையாது நிற்கும் சித்தர்களும் பற்று பற்றுஊரு மௌன நிலையிலே நிலத்தி இருப்பவர்களும் நித்த சுத்தர்கள் நித்திய சூரிகளும் போற்றும் தம்பிரானே பறவையான யோகியர் பெருமாளை என்பார் இருகொழி என்னும் பாடலில் உலக அவா ஒழிவித்தார் மனோலயம் உணர்வு நீடிய பொற்பாத சேபடி நீ என்பார் தாய்மானவர் யமன் உடலிவிட்டு பிரிந்த உயிரை சினத்துடன் தனது யமபுரத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக முருகப்பெண்மான் நம்மை காப்பாற்றி நல்ல கதியை தருவான் என்று திடமாக நினைப்பவர்களின் தியான நிதியில் நானும் புகுந்து நல்லறிவு கூடும்படி உன்னை புகழும் நூல்களையே ஓதிப்பெயிலும் எண்ணத்தை அல்ல மாட்டாயா